Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளோட Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தகவல்களுமே ஆண்களுக்கு மிகவும் சிறப்பான முறையிலும் அவர்களுக்கு இருக்கிற அந்த இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான முழு தீர்வினை கொடுக்கக்கூடிய பதிவாகவும் இருக்கும் அப்படின்னுட்டு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கும் ஒரு உங்களை ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய நீண்ட நேர தாம்பத்திய இன்பத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிமுறை பற்றி சொல்ல போகிறேன். இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா முத்திரையை பயன்படுத்தி செய்யக்கூடிய டிப்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும், அது உடனே கொடுக்கும். அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், தாம்பத்தியம் சார்ந்த விஷயங்களை. அதில் இப்போ நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா மலடு அப்படிங்கிற விஷயம். இதை பற்றி கொஞ்சம் பார்த்துட்டு இறுதியாக அதை பார்க்கலாம். இன்னைக்கு இந்த மலடுங்கிற விஷயம் அப்படியே உல்டாவாயிடுச்சு. என்னன்னா ஆண் மலடுங்கிறது இன்னைக்கு பெருகி போயிடுச்சு. ஒரு காலத்துல ஒரு தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னா பெண்களை போயிட்டு செக்கப் பண்ணுங்க, ட்ரீட்மெண்ட் பாருங்க அப்படின்னு சொன்ன காலம் போய் இன்னைக்கு ஆண்களை போயிட்டு செக்கப் பண்ணுங்க, ஆண்கள் ஏதாவது உயிரணுக்கள் கம்மியாக இருக்கும் அதை போயிட்டு டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னுட்டு சொல்ற காலம் வந்துடுச்சு. அதுக்கு ஏற்றார் போல சமீபகால ரிப்போர்ட் படி ஆண் மலடினுடைய சதவீதமும் அதிகமாயிடுச்சு. இது ஏன் அதிகமாகுது, இதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டா, இந்த மலடுல பெண் மலடை வந்து ஈஸியா கியூர் பண்ணிடலாம், சரி பண்ணிடலாம். ஆனா ஆண் மலடை வந்து கியூர் பண்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆணினுடைய திரவத்துல குறிப்பிட்ட அளவு சில மில்லியன் உயிரணுக்கள் இருக்கணுங்கிறது ஒரு விஷயம். அது எல்லாமே உயிரோடு இருக்கணும். அதாவது என்ன சொல்லுவாங்க, அழகா சொல்லுவாங்க, ஆணினுடைய திரவத்துல இருந்து ஒரு ஊரையே உருவாக்கலாம், அந்த அளவுக்கு அதுல உயிரணுக்கள் இருக்கும்பாங்க. ஒரு குண்டூசி முனையில அதை தொட்டு அதை மைக்ரோஸ்கோப்ல பார்த்தீங்கன்னா அதிலேயே பல லட்சம் உயிரணுக்கள் இருக்கும்பா. அந்த அளவுக்கு மைல்டா ரொம்ப கண்ணுக்கே தெரியாத சிறிய உயிரணுக்கள் நிறைய இருக்கும். ஆனா அது எப்படி இருக்கும், செத்து இருக்கும்.
ஆரோக்கியமான உயிரணுக்கள் உயிரோடு இருக்கும். ஒரு ஆரோக்கியமான ஆண் இருக்கிறாரு, திடமா இருக்கிறார், எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிறாருன்னா அவருக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. பட் குறைபாடு இருக்கிற ஆணுக்கு உயிரணுக்கள் இருக்கும், பட் செத்து போயிருக்கும். உயிரோட இருந்தாதான் அது அது கருமுட்டை அடையும். ப்ளஸ் நீந்தி போகணும், அதுக்கான சக்தியும் அதுல இருக்கணும். இந்த காரணத்தினாலதான் அந்த உயிரணுக்களுடைய அந்த ப்ரொடியூஸை வந்து நம்மளால கொடுக்க முடியாது. அன்னைக்கு மருந்து மாத்திரைகள் நிறைய வந்துடுச்சு, அதில் ரிசல்ட்டும் இருக்கு. பட் க்யூர் பண்றது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கு. ஆண்மலோட க்யூர் பண்றது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கு. இன்னொரு நல்ல விஷயம்னா ஆண்மலோட மேக்சிமம் அவ்வளோவா வராது, அவ்வளோவா வராது. ஆனால் இன்னைக்கு அதிகமாகுது அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் வந்து ஃபுட்டும் ஸ்லீப்பும் தான். சரியா தூங்குறது இல்லை யாரும், உணவை வந்து தேர்ந்தெடுத்து சாப்பிட்றதில்ல, சரியான டைமுக்கு சாப்பிட்றதில்ல. இந்த ரெண்டு விஷயத்தினால இந்த உயிரணுக்கள் இறந்து போகிற பிரச்சனை, உயிரணுக்களை தரமில்லாத பிரச்சனை இதெல்லாம் வந்து ஏற்படுது. இந்த உயிரணுக்கள்னு சொல்லும் போது இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கு இந்த திரவத்தில் ஒரே ஒரு உயிரணு உயிரோட இருந்தால் கூட போதும். ஒரே ஒரு உயிரணு உயிரோடு இருந்தால் கூட அதை நம்ம அழகாக எடுத்து பெண்ணோட கருமுட்டைக்குள்ளே நுழைச்சி அழகாக ஒரு குழந்தைய உருவாக்கிடலாம். நம்ம ப பல லட்சம் உயிரணுக்கள் தேவை அப்படிங்கிற கணக்கே இல்லை, அது நீந்தணுங்கிற க விஷயமும் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு வந்து நிறைய டெக்னாலஜி அதிகமாயிடுச்சு. கொஞ்சம் பணம் செலவு பண்ணோம்னா அழகாக குழந்தை கையில் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. ஆனால் கண்டிப்பாலும் பொருட்செலவு இருக்குது, நிறைய பணம் செலவு பண்ணணும், நான் அதை அக்செப்ட் பண்ணுறேன். இது நடக்காம தடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலான்னா, திருமணம் ஆன கொஞ்ச நாள் கொஞ்சம் சில பிளானிங் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். என்ன பிளானிங் அப்படின்னா, பொதுவாக நூற்றுக்கு எண்பது சதவீத தம்பதியர்களுக்கு குழந்தை உருவாயிடும், கவலையே பட தேவையில்லை. இப்போ நான் இதை சொன்ன உடனே பல பேர் நினைப்பாங்க, ஐயோ நம்மளுக்கு இல்லாமல் போயிருமோ, திருமணமான பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு நினைப்பாங்க. மேக்சிமம் வராது, எண்பது சதவீதம் இட்ஸ் நார்மலாக தான் இருக்கும். ஏன்னா இறைவன் மற்ற விஷயங்களில் குறைகளை வச்சாலும் இனப்பெருக்கத்தில் இறைவன் குறைகளை வைக்கிறது இல்லை. இந்த மிருகங்களில் பாருங்க, குட்டி போடாத மாட்டையோ குட்டி போடாத நாயையோ குட்டி போடாத பூனையோ நீங்கள் பார்க்கறது ரொம்ப ரொம்ப அரிது, ரொம்ப அரிது. ஏதோ லட்சத்தில் ஒன்று தான் இருக்கும். ஆனால் இந்த மனித இனத்தில் மட்டும்தான் நிறைய அது மாதிரி இருக்கிறோம். Because நான் முன்னாடி சொன்ன அந்த சில பிரச்சனைகள், தூக்கம், உணவு பழக்க வழக்கத்தினால. அதனால் எண்பது சதவீதம் மேக்சிமம் குழந்தை உருவாயிடும். இன்னும் சொல்ல போனால் திருமணமான மூணிலிருந்து ஆறு மாதத்துக்குள்ள குழந்தை தங்கிடும்.
இப்போ நீங்கள் எப்போ ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னு பார்த்தா, சில பேருக்கு கல்யாணம் ஆயிடுது, அவங்க வந்து குழந்தைக்காக ட்ரை பண்ணுவாங்க, குழந்தை வந்து இல்லை அப்படிம்பாங்க, உடனே ட்ரீட்மெண்ட்டுக்கு போவாங்க. ஒரு மாதம் கூட இருக்கா ட்ரீட்மெண்ட், ரெண்டு மாதம் கூட இருக்கா ட்ரீட்மெண்ட் போவாங்க. ஆக்சுவலாக எப்போ ட்ரீட்மெண்ட் போகணும்னா ஒன் இயர் கழிச்சு தான் நீங்கள் போகணும். இப்போ நீங்கள் திருமணம் ஆகுதுன்னா கல்யாணமாகி ஒரு வருஷம் கழிச்சு தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும். இந்த இந்த பீரியடில் சில விஷயங்களையும் நீங்கள் நோட் பண்ணணும். முதல் விஷயம், தொடர்ச்சியான உறவு இருக்கா உங்களுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள தொடர்ச்சியான உறவு இருக்கா ஒன்று. என்ன சொல்ல போனால் டெய்லி வச்சுக்கணுமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அதுக்கு சில பீரியட் இருக்குது, அதை நான் அடுத்த பதிவுகளில் சொல்கிறேன். அதாவது பெண்கள் மாதவிலக்கான குறிப்பிட்ட நாளுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இந்த கேப்பில் தான் நம்ம வச்சுக்கணும். நான் அதை பற்றி சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான நாம் இந்த மாதிரி கணக்கு போட்டுட்டு நாம் இருக்க முடியாது. ஏன்னா ரெண்டாவது குழந்தைக்கு வேணும்னா நாம் வந்து இந்த மாதிரி கணக்கு போட்டு நம்ம இருக்கலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு குழந்தை உருவாகிற சமயத்தில் நம்ம இந்த மாதிரி கணக்கு போட முடியாது. நீங்கள் ரெகுலராக வச்சுக்கோங்க, டெய்லி ஒன் டைம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம், தொடர்ச்சியான ஒரு உறவு இருக்கா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், பெண்களுக்கு மாதவிலக்கு சரியாக போகுதா, இர்ரெகுலராக இல்லாமல் சரியான நேரத்தில் போகுதா. இருபத்தி இருபத்தெட்டு நாள் கணக்கு, சில பேருக்கு ரெண்டு நாள் மூணு நாள் முன்ன பின்ன இருக்கும். இந்த கணக்கு வகையில் போகுதா அப்படின்னு பார்க்கணும். இந்த கணக்கும் கரெக்டாக இருந்து கரெக்டாக அந்த டே ஸ்கூல் அந்த இருபத்தெட்டு நாள் அந்த ஒரு இதில் கரெக்டாக ரெகுலராக இருக்குதுங்க, அதில் பிரச்சனை இல்லைன்னா கண்டிப்பாக தொடர்ச்சியான உங்களின் உறவின் மூலமாக கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்குள்ள குழந்தை தங்கும், மேக்சிமம் தங்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு வருஷத்துக்கு மீறி போகுது அப்படிங்கும்போது தான் நீங்கள் ட்ரீட்மெண்ட்குள்ளே போகணும். அதாவது முன்னாடியே இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக டாக்டரை பாருங்கள். அதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் தொடர்ச்சியாக நல்லா தான் ஹாப்பியாக இருங்க, ஒன் இயர்க்குள்ளே தங்கும். அப்படி இல்லைன்னா ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே போங்க. பல பேர் இன்னைக்கு குழந்தை பிறக்காததுக்கான சில விஷயங்களை சொல்லும்போது ஒரு ஒரு உதாரணத்துக்கு இந்த நீர்க்கட்டிங்கிறது இன்னைக்கு ரொம்ப காமன் ஆயிடுச்சு. இன்னைக்கு நீர்க்கட்டி இல்லாத பெண்களை காட்டுங்கும் போது தான் ஆச்சரியமா இருக்கு. நீர்க்கட்டி மேக்சிமம் எல்லாருக்கும் இருக்க மாதிரி தான் இருக்கு. இது ஒரு குறைபாடா அப்படின்னு கேட்டால் ஆக்சுவலி இது ஒரு குறைபாடுங்கிறத விட இன்னைக்கு இது காமன் ஆயிடுச்சு. ஒரு காலத்துல சர்க்கரை நோயா பார்த்தாங்க, இன்னைக்கு சர்க்கரை ஒரு குறைபாடாக தான் பார்க்குறாங்க. இன்னைக்கு க்யூர் பண்ணிக்கலாம், பயந்துக்கு தேவையில்லை. இந்த சில பேர் இந்த கர்ப்பப்பை வாயில புண்ணு இருக்கும்பாங்க, நீர்க்கட்டிகள் பிரச்சனைகள், மா இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல ஒரு மகப்பேறு மருத்துவரை அணுகும் பொழுது அவங்க அழகான அறிவுரைகளை சொல்லுவாங்க. நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஈடுபட்டீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக பெண்களுக்கு அந்த ப்ராப்ளம் தீர்ந்து கண்டிப்பாக அந்த மலடு பிரச்சனை தீரும். அப்படியே இதை ஆண்களுக்கு எடுத்துட்டு வரும் பொழுது சில நேரங்களில் ஆண்களினுடைய நான் முன்னாடி சொன்ன மாதிரி உயிரணுக்களுடைய கவுண்டிங் கம்மியாக இருக்கிறதோ அல்லது உயிரணுக்கள் செத்து இருக்கிறதோ மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். உயிரணுக்கள் செத்து போயிருக்கும் முன்னாடி சொன்னேன். அது மாதிரி நீந்துதலும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உயிரணுக்கள் நீந்தி போகும், நீந்தி போய் எல்லாம் ஃபைட் பண்ணிட்டு முன்னாடி போகுங்க. போயிட்டு பெண்ணோட கருமுட்டையை தொலைச்சிட்டு உள்ளே போய் பேபியாக ஃபார்ம் ஆகும். இந்த ப்ராசஸ் பண்ணணும்னா உயிரணுக்கள் நல்லா நீந்தி போகணும், அதனுடைய வேகம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி அது நல்ல வீரியத்தோட வேகமாக போகணும். இது எதில் மேக்சிமம் அந்த நீந்துதல்ல குறைபாடு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய உந்துதல் தன்மை குறைவாக இருந்தால், அதாவது அந்த திரவம் பீச்சு பீச்சு அடிக்கணும். சில பேருக்கு அந்த பீச்சு அடிக்கிறதுல ப்ராப்ளம் வந்துடும். அதனால அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்த இருக்கலாம். அதனால நம்ம என்ன சொல்லுவோம் எப்பயுமேனா, திருமணம் ஃபிக்ஸ் ஆயிடுது அப்படின்னு சொன்னா அந்த கைப்பழக்கம் அப்படிங்கிற அந்த ஒரு செயலை தவிர்த்துடுங்கம்போம். கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை உண்டாகிற வரைக்கும் அந்த செயலை தவிர்த்துடுங்கம்மோ. அப்படின்னா கைப்பழக்கம்ங்கிறது தப்பாங்க, அது பிரச்சனையாங்க அப்படின்னு இன்னும் சில பேர் கேட்பாங்க. ஐயோ அப்படின்னா குழந்தை பிறக்காதா அப்படியே அப்படியேம்பாங்க. அது என்னன்னா டெய்லி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அதனுடைய பீச்சு அடிக்கிற தன்மை கொஞ்சம் குறையும், உயிரணுக்களினுடைய அந்த உந்துதல் திறனும் லைட்டாக குறையும். அதனால டாக்டரே அதை சொல்லுவாங்க, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கொஞ்ச நாளைக்கு இந்த ஹேண்ட்ஷேக் இதை வந்து விட்டுடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் அது வந்து நல்லா பம்ப் பண்ணி திரவம் அடிக்கும், உயிரணுக்களும் நல்லா நீந்தி போகும். இதே ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன், இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுமானது. இதை மீறி உயிரணுக்கள்ல ஏதாவது குறைபாடுகள் இருந்தால், நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரே ஒரு உயிரணு இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துல குழந்தைய உருவாக்கிடலாம். ஸோ இன்னைக்கு வந்து மலடுங்கிற பிரச்சனையை காட்டி நீங்கள் கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லவே இல்லை. நீங்கள் இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம்தான், திருமணம் ஆக போகுதுன்னா ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியே உங்களை நீங்க தயார் பண்ணிக்கணும். மூணு மாசத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு ஏதாவது பேட் ஹேபிட் இருந்தா, புகைப்பிடித்தல், குடிப்பழக்கம், இதர கெட்ட பழக்கங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம நம்ம பிளட்ல மேக்சிமம் ஒரு த்ரீ மந்த் வந்து அந்த இந்த கெட்ட பழக்கங்களை நீங்கள் அந்த மூணு மாசத்துல முன்னாடி விடாத போது மேக்சிமம் இந்த ம அந்த குழந்தை பிறக்கிறதுக்கான அந்த ஒரு விஷயம் வந்து தடைபட வாய்ப்புண்டு. அதனால் கெட்ட பழக்கங்கள் இருந்தால் த்ரீ மந்த் பிஃபோர் தயவு செஞ்சு அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. லைஃப் லாங் ஸ்கிப் பண்ணுங்க. த்ரீ மந்த்துக்கு முன்னாடியில இருந்து நல்லாவே ஸ்கிப் பண்ணுங்க. ஒரே விஷயம். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருமணம் ஆகிறதுக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி கண்டிப்பாலும் உடற்பயிற்சியில கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா இந்த டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கிற அந்த ஒரு ஹார்மோன் அதுதான் ஆண்களுக்கு இந்த ஆண்மை பலத்தை கொடுக்கக்கூடியது. இந்த டெஸ்டோஸ்டிரானோட கவுண்டை வந்து அதிகரிப்பு செய்யறதுக்கும் பலத்தை அதிகரிப்பு செய்யறதுக்கும் வீரியத்தை அதிகரிப்பு செய்யறதுக்கும் ஒரே ஒரு சிம்பிளான வழி என்னன்னா உடற்பயிற்சி. டெய்லி ஆண்கள் தங்களுடைய உடலை பராமரிச்சாங்க அப்படின்னா அதுவே போதும். அதுக்குன்னு நான் வந்து ஜிம் போகணுமா, ரொம்ப பழுதூக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஜிம் போங்க, அது நல்ல விஷயந்தான். ரொம்ப ஹார்டான எக்ஸசைஸ் பண்ணி அப்படிங்கிறதுல உடலுக்கு ஒரு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஏதாவது ஒரு ரெகுலர் ஒரு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கணும். அதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா நடைப்பயிற்சி. அது மாதிரி ஒரு அருமையான ஒரு விஷயம் வந்து எதுவுமே கிடையாது. டெஸ்டோஸ்டிரான் அளவை அதிகரிக்க நீங்கள் அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க அப்படிங்கிறத விட தினம் ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிட நடைப்பயிற்சி, மைல்டு வாக்கிங், அது கூட அது வந்து ரொம்ப வேகமாக நடக்கணும் அப்படிங்கிறது கூட இல்லை, ரொம்ப மிதமான மெதுவான நீண்ட தூர நடைப்பயிற்சி ஆண்கள் ஈடுபட்டார்கள் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் உங்களால் உங்களோட டெஸ்டோஸ்ட்ரானோட கவுண்ட்டை அதிகப்படுத்திக்க முடியும். அதனால் உங்களுடைய ஆண்மை சக்தியை பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இது ஒரு த்ரீ மந்த் பிஃபோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, அவ்வளவுதான். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு இன்னொன்று ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், என்னங்க ரொம்ப அதிகமாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு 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 இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. அதாவது முருங்கை மரம் எல்லா வீட்லேயும் இருக்கணும், ஒரு மரம் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். இந்த முருங்கை மரங்கிறது ஒரு வரப்பிரசாதம், கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். இந்த முருங்கை இலையிலிருந்து பொடிகளை தயார் பண்ணி மேலை நாடுகளில் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதனுடைய மகத்துவம் அவங்களுக்கு தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பவுல் பேரிச்சை சாப்பிட்றதுக்கு சமம் ஒரு கை முருங்கைக்கீரை சாப்பிட்றது. அந்த அளவுக்கு அதில் சத்துகள் இருக்குது. இந்த முருங்கை செடியை வளர்த்து அதுலேருந்து கிடைக்கிற இலை அதை பொரியல் பண்ணி உங்களுக்கு திருமணத்துக்கு ஒரு மூணு மாதம் கேப் இருக்குங்கிற பட்சத்தில் அந்த பீரியடில் அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸ், வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த முருங்கைக்கீரையை எடுத்துக்கோங்க. முட்டை தினம் ஒன்று எடுத்துக்கோங்க. தினம் ஒரு முட்டை, முருங்கைக்கீரை.
வாரத்துக்கு ரெண்டு தாட்டி எடுத்துக்கோங்க. அருமையான அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் அற்புதமாக இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்க முடியும். இதை ஃபாலோ பண்ணுங்க. இது ஆண்களுக்கு சொல்கிறேன். பெண்களுக்கு ஏன் சொல்லலை, அவங்களுக்கு ஏங்க அப்படின்னா, அவங்க எப்பயும் போல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க, அவ்வளோதான். ஏன் ஆண்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இவ்வளோ விஷயம் சொல்கிறேன்னா, ஆண்மலடு வந்ததுன்னா அதை சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டங்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப உற்று நோக்கி நான் சொல்கிறேன். பெண்கள் வந்து இந்த கர்ப்பப்பையில பிரச்சனை, நீக்கடி, இது ஏன் மேக்சிமம் வருது அப்படின்னா உணவுகளினாலையும் டென்ஷன்னாலையும் உறக்கம் பாதிக்கிறதுனால மட்டும்தான். ஸோ அவங்க அந்த திருமணத்துக்கு முன்னாடி ரிலாக்ஸ்டு மைண்ட் செட்டாக இருக்கணும். உணவுகள், அதாவது எதை வேணாலும் சாப்பிட்றது ஒரு ரகம், இதைத்தான் சாப்பிட்றதுங்கிறது ரெண்டாவது ரகம். நீங்கள் ரெண்டாவது ரகமாக இருங்க. கல்யாணம் பண்ணிட்டு குழந்தெல்லாம் வந்த வேட்டி எதனாலும் சாப்பிடுங்க. அதனால் கொஞ்சம் உடம்பை பாருங்க, அவ்வளோதான். தூக்கம் நல்லா ஸ்லீப் வெல் அப்படிங்கிற மாதிரி. பெண்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த உளுந்த கஞ்சி இருக்குல்ல, உளுத்தம்பருப்பு, இந்த உளுத்தம்பருப்புலேருந்து செய்கிற பதார்த்தங்கள், உளுத்த கஞ்சி, அசைவம், அசைவ பிரியர்களாக இருந்தால் திருமணத்துக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நல்லா அசைவம் சாப்பிடுங்க. மீன், முட்டை, மட்டன், சிக்கன் அப்படின்னு நல்லா சாப்பிடுங்க, தப்பே இல்லை. உங்களுக்கு என்ன அசைவம் பிடிக்குதோ சாப்பிடுங்க. நல்லா அது உடம்புக்கு இன்னும் நல்லா ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். இவ்வளோதான். இதில் ஆண்கள் வந்து சில நேரங்களில் இந்த நீண்ட நேர இல்லறம் வேணும்னு விருப்பப்படுறாங்க. இந்த நீண்ட நேர இல்லறத்துக்கு என்ன பண்ணலான்னு கேட்குறாங்க. நான் அடிக்கடி சொல்கிறது தான், நீங்கள் எந்த விதமான மருந்து மாத்திரைகளையும் எடுத்துக்க தேவையில்லை, எந்த மாதிரியான விஷயங்களையும் செய்ய தேவையில்லை. இயற்கையாக உங்களால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஈடுபட முடியுது. ஃபோர்ப்ளேவும் அந்த உறுப்பை பயன்படுத்தி இருக்கிறதுலையும் சேர்த்து ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷம், அதுவே அதிகம், முப்பது நிமிஷம் ரொம்ப அதிகம், பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் உங்களால் இருக்க முடியுதுன்னா இது நேச்சுரல், இயற்கையான ஒரு தாம்பத்திய நேரம் இவ்வளவுதான். இவ்வளோ இருந்ததுன்னா திருப்திகரமாக ஓகே அப்படிங்கிற லெவலில் இருந்துக்கோங்க. இதையே மெயின்டைன் பண்ணிக்கோங்க, இதே அளவில் இருந்தால் போதும். நீங்கள் மருந்து மாத்திரைகளுங்கும் போது அது ஆங்கில மருந்து எடுத்தாலும் சரி, சித்தாவை எடுத்தாலும் சரி, ஆயுர்வேதம் எதை எடுத்தாலும் ஒரு மருந்தை எடுத்துட்டு ஈடுபடுறாங்கிற அந்த மைண்ட் செட்டுக்குள்ளே நீங்கள் போயிடவே கூடாது. இது என்ன பண்ணுன்னா காலப்போக்கில் அது உங்களுக்கு ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். சில நேரங்களில் அந்த மருந்து எடுக்கலைன்னா என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற எண்ணத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இது ஒரு பெரிய ப்ராப்ளம். அதுதான் பல பேர் இந்த மருந்து மாத்திரைகளுக்கு அடிக்ஷன் ஆயிடுறாங்க. அதை அதில் இது அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம சித்தாவில் சைடு எஃபெக்ட் இல்லைன்னே நான் சொல்லுவேன். பட் அது மன ரீதியாக பாதிக்கலாம். இப்போ உதா உதாரணத்துக்கு நான் சொன்னேன்னா, இப்போ வந்து ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு ஈடுபடுங்கிறோம், நல்ல விஷயம். பட் பால் குடித்தாதான் அங்கே வேலை செய்யணும்னு நீங்கள் நீங்கள் வந்து நினச்சிடக்கூடாது. அப்படி நினச்சிட்டிங்கன்னா பால் இல்லாமல் உங்களால் ஈடுபடவே முடியாது. இந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடக்கூடாது. அதனால் இயற்கையாக தோணும் போது நல்லா ஃப்ரீ மைண்டாக நல்லா குளிச்சுட்டு சுத்தபத்தமாக நீட்டாக ஈடுபடுங்க, அவ்வளவுதானே தவிர எதுவுமே மருந்து மாத்திரை தேவையில்லை. இருந்தாலும் சில நேரங்களில் ஆண்களினுடைய மனதை கொஞ்சம் ஒரு சாந்தப்படுத்தி ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டு பண்ணி ஈடுபட்டீங்கன்னா நீண்ட நேரம் ஈடுபடலாம். மூச்சு காற்றுலையும் கவனத்தை செலுத்தணும். ஆண்கள் நீண்ட நேரம் இல்லறம் இருக்கணும்னா மூச்சு காற்று ரொம்ப முக்கியம். பிரீத் கண்ட்ரோல்னு சொல்றது வேகமான மூச்சு, வேகமாக மூச்சை இழுத்து வேகமாக மூச்சை விடுறாங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக வெளியேறிடும், உங்களுக்கு திரும்ப சீக்கிரமாக வெளியேறிடும். ஸோ அந்த மூச்சு காற்றில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தலாம். அதாவது இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த முத்திரை பேர் தான் sin muthirai. கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் ரெண்டு விரலினுடைய நுனியும் ஒன்றா சேர்த்துக்கணும். மற்ற மூன்று விரல்களை விரித்த நிலையில உள்ளங்கை வானத்தை நோக்கி வச்சுட்டு ரெண்டு விரல் ரெண்டு கைகள்லையுமே இதை போடணும். போட்டுட்டு ரிலாக்ஸ்டாக ஒரு பத்து நிமிஷம் டீப் பிரெத், அப்படியே மெதுவாக மூச்சை வெளியே விடணும். மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடணும். இதை நீங்கள் செய்யணும். இது ஒரு பத்து நிமிஷம் செஞ்சுட்டு ஈடுபடுங்க. இந்த sin muthirai என்ன பண்ணும்னா உங்களுடைய மனசையும் உடலையும் சாந்தப்படுத்தும். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், மனதும் உடலும் சேரும்போது தான் உறவு நல்லாயிருக்கும். அதனால் இதை ரிலாக்ஸ்டு பண்ணும், மூச்சின் வேகத்தையும் சீராக்கும். இதன் மூலமாக நேச்சுரலாக உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும், எந்த விதமான மருந்து மாத்திரையினுடைய துணை இல்லாமல். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம், சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இதை நீங்கள் கேட்கும்போது சிம்பிளாக இருக்குன்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை நாம் பார்த்துட்டோம். நீங்களும் பொறுமையாக கேட்டு பயனடைஞ்சிங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Bye friends.